Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
வணக்கம், செய்திச் சுருக்கம். ஜனநாயக உலகிற்கு கிடைத்த வெற்றி. இத்தாலியில் நடந்த ஜி செவன் மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றிருந்தார். அங்கு பேசிய அவர், இந்தியாவில் நடந்த லோக்சபா தேர்தலில் ஐம்பது லட்சம் ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. அறுபத்தி நான்கு கோடி மக்கள் தங்கள் ஓட்டுரிமையை பயன்படுத்தினர். ஏ ஐ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் தேர்தல் செயல்முறை வெளிப்படைத்தன்மையுடையதாகவும் நியாயமானதாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய தேர்தலின் முடிவு சில மணி நேரத்தில் அறிவிக்கப்பட்டது. இது ஜனநாயகத்தின் தாய் என்ற எங்களின் பண்டைய மதிப்பீடுகளுக்கான உதாரணம். இந்த வரலாற்று வெற்றியின் மூலம் இந்திய மக்கள் எனக்கு வழங்கிய ஆசியை ஜனநாயகத்தின் வெற்றியாக கருதுகிறேன். தேர்தல் முடிவு ஒட்டுமொத்த ஜனநாயக உலகிற்கு கிடைத்த வெற்றி எனவும் மோடி கூறினார்.
ஒரே நேரத்தில் கிடைக்கும் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் மோடி முதல் முறையாக வரும் இருபதாம் தேதி சென்னை வருகிறார். மதுரை பெங்களூரு, சென்னை நாகர்கோவில் வழித்தடங்களில் புதிய வந்தே பாரத் ரயில்களை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தொடங்கி வைக்கிறார். புதிய ரயில்கள் தவிர மேலப்பாளையம் திருநெல்வேலி, ஆரல்வாய்மொழி நாகர்கோவில், நாகர்கோவில் டவுன் ஜங்ஷன் கன்னியாகுமரி புதிய இரட்டை ரயில் பாதையையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். மதுரை பெங்களூரு செல்லும் வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஓசூர் வழியாக இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த புதிய வந்தே பாரத் மூலம் திருச்சி பயணிகளும் விரைவாக பெங்களூரு செல்ல முடியும். பிரதமர் மோடி துவக்கி வைப்பதன் மூலம் மதுரைக்கு ஒரே நேரத்தில் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் கிடைக்கின்றன. மதுரையிலிருந்து பெங்களூரு செல்ல ரயில் பயணிகள் காத்திருப்பு பட்டியல் நானூற்றுக்கும் மேல் உயர்ந்து வருகிறது. தற்போது இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் பயணிகளுக்கு வசதியாக அமையும். மதுரை பெங்களூருவுக்கு இடையே வர்த்தக தொழில் தொடர்பு அதிகரிக்கும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறினர்.
நீட் தேர்வு குளறுபடி விவகாரம் விடாமல் துரத்தும் மாணவர்கள். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு மே ஐந்தில் நடந்தது. இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வெழுதினர். தேர்வு சமயத்தில் வினாத்தாள் கசிந்ததாக சர்ச்சை எழுந்தது. கடந்த நான்காம் தேதி தேர்வு ரிசல்ட் வெளியான போது இதுவரை இல்லாத வகையில் அறுபத்தி ஏழு பேர் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண் பெற்றது மேலும் சர்ச்சையை கூட்டியது.
இது தொடர்பான வழக்குகளை சுப்ரீம் கோர்ட் விசாரிக்கிறது. குற்றச்சாட்டு தொடர்பாக மத்திய அரசு தேசிய தேர்வு முகமை பதிலளிக்க சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்நிலையில் இருபது மாணவர்கள் சார்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக சில மாநிலங்களில் கைது நடவடிக்கையும் நடந்துள்ளது. குறிப்பிட்ட சில மாணவர்களுக்கு மட்டும் மறுதேர்வு நடத்துவது தேர்வை எழுதிய மற்ற மாணவர்களுக்கான வாய்ப்பை பறிப்பதாக இருக்கும். அதனால் இந்த ஆண்டு நீட் தேர்வை ரத்து செய்து புதிதாக தேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும். நீட் தேர்வில் நடந்த முறைகேடுகள் குறித்து சிபிஐ அல்லது தகுந்த விசாரணை அமைப்பின் மூலம் விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும். இதைத் தவிர குறிப்பிட்ட சில மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்றது தொடர்பாக நீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை நடத்தவும் உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அதிமுக ஒதுங்கியதால் திமுக சந்திக்கும் சவால். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு வரும் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. லோக்சபா தேர்தலை போல நான்கு முனை போட்டி இருக்கும் என எதிர்பார்த்த நிலையில் அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்ததால் மும்முனை போட்டியாக மாறியது. இடைத்தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடக்காது என்பதால் புறக்கணிப்பதாக பழனிசாமி அறிவித்தார். எனினும் லோக்சபா தேர்தல் உள்பட தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோற்ற அதிமுக உடனடியாக மற்றொரு தேர்தலை சந்திக்க விரும்பவில்லை என தெரிகிறது. லோக்சபா தேர்தலில் பல இடங்களில் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்ட நிலையில் ஒருவேளை இடைத்தேர்தலில் தோற்று பின்னுக்கு தள்ளப்பட்டால் அது சட்டமன்ற தேர்தலில் கட்சியின் இமேஜை பாதிக்கும். ஆளுங்கட்சிக்கு இடைத்தேர்தல் கௌரவ பிரச்சனை என்பதால் முழு பலத்தை காட்டும். அவர்களுக்கு இணையாக செலவு செய்ய வேண்டுமா? அதற்கு போட்டியிலிருந்து விலகுவதே மேல் என்ற முடிவுக்கு அதிமுக வந்திருக்கலாம். திமுக கூட்டணியில் திமுகவின் அன்னியூர் சிவா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அபிநயா நிறுத்தப்படுகிறார். அதிமுக விலகியதால் அது திமுகவுக்கு தான் சவாலாக மாறும் வாய்ப்புள்ளது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் விசிகே எழுபத்தி இரண்டாயிரம் ஓட்டுகள் பெற்றது. அதிமுக அறுபத்தைந்தாயிரம், பாமக முப்பத்தி இரண்டாயிரம் பெற்றது. அதிமுக விலகியதால் அதன் ஓட்டு வங்கிகள் பெரும்பாலும் பாமகவுக்கு செல்லும். நாம் தமிழர் கட்சிக்கும் கொஞ்சம் பிரியலாம். லோக்சபா தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாக்குகள் மூன்றாக பிரிந்தன. இடைத்தேர்தலில் அது இரண்டாக பிரியும் என்பதால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு கடுமையான போட்டி காத்திருக்கிறது.
ஒரு கிலோமீட்டர் நீண்ட வாகனங்கள் ஸ்தம்பித்த கோவை நகரம். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தமிழகம் புதுச்சேரியின் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இதை கொண்டாடும் வகையில் கோவையில் நேற்று முப்பெரும் விழா நடந்தது. இதில் பங்கேற்க நேற்று முன்தினம் காலை முதலே எம்பிக்கள், அமைச்சர்கள் கோவைக்கு வரத் தொடங்கினர். முதல்வர் ஸ்டாலின் நேற்று மதியம் வந்தார். கோவை வந்த அமைச்சர்கள் பெரும்பாலானோர் விமானத்தில் வந்தனர். இவர்களுக்காக ஏர்போர்ட்டில் முன் வரிசையாக கார்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. ஒவ்வொரு காருக்கும் பைலட் கார்கள், பாதுகாப்பு ஜீப்கள், அரசு அதிகாரிகள் என ஏர்போர்ட்டில் விஐபிக்கான கார்கள் நிறைந்தன.
ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே இவை வந்து இடத்தை அடைத்துக் கொண்டதால் பிற பயணிகளின் கார்கள் அனுமதிக்கப்படவில்லை. முதல்வர் ஸ்டாலின் வந்ததால் ஒரு கிலோமீட்டர் சுற்றுப்பகுதியில் எந்த கார்களையும் நிறுத்த போலீசார் அனுமதிக்கவில்லை. இதனால் விமானத்தில் வந்த பயணிகள், விமானத்தை பிடிக்க சென்ற பயணிகள் அனைவரும் பெரும் அவதிக்குள்ளாகினர். அவிநாசி சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ரயில் பெட்டி போல வாகனங்கள் நீண்ட வரிசையில் மணிக்கணக்கில் காத்திருந்து சென்றன.
ஒடிசா முன்னாள் கவர்னர் காலமானார். ஒடிசா முன்னாள் கவர்னர் முரளிதரன் சந்திரகாந்த் பண்டாரே வயது முதிர்வால் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று ஐந்து. மகாராஷ்டிராவின் மூத்த காங்கிரஸ் தலைவரான இவர் மூன்று முறை ராஜ்யசபா எம்பியாக இருந்துள்ளார். சுப்ரீம் கோர்ட்டின் மூத்த வழக்கறிஞராகவும் இருந்தார். ஒடிசாவின் கவர்னராக இரண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று மார்ச் வரை பதவி வகித்திருக்கிறார். அவரது மறைவுக்கு தற்போதைய ஒடிசா கவர்னர் ரகுபர் தாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். ஒடிசா முதல்வர் மோகன் சரண் மஜி, முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
பாஜக அரசின் முதல் அஸ்திரம் வரப்போகுது தடாலடி சட்டம், வெளியான பரபரப்பு தகவல். பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கும் நிலையில் என்னென்ன சட்டங்கள் புதிதாக கொண்டுவரப்படும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் இருபத்தி நான்காம் தேதி லோக்சபா கூடுகிறது. ஜூலை மூன்றாம் தேதி வரை கூட்டம் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் மிக முக்கியமான ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டுவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த மசோதாவுக்கு டிஜிட்டல் இந்தியா என்று பெயர். ஏஐ மூலம் உருவெடுக்கும் பிரச்சினைகளுக்கு முடிவு கட்ட இச்சட்டம் கொண்டுவரப்படுகிறது. இப்போது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்படும் டீப் ஃபேக் வீடியோ போட்டோ பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. டீப் ஃபேக் வீடியோ போட்டோ மூலம் எவ்வளவு பெரிய நபர் பற்றியும் கனப்பொழுதில் அவதூறு பரப்ப முடியும், அவமதிக்க முடியும். பெரிய பெரிய தலைவர்கள் சொல்லாததையும் அவர் சொன்னது போல தத்ரூபமாக உருவாக்க முடியும். அவரது உருவத்தை, அவரது குரலை அப்படியே கொண்டு வந்து விட முடியும். இப்படி உருவாக்கப்படும் வீடியோ போட்டோக்கள் சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடும். கலவரம், சாதி, மத மோதல்களை உருவாக்கலாம். அரசுக்கு எதிராகவே பல சிக்கல்களை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. பல நடிகைகள் ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். அரசியல் தலைவர்களை வைத்தும் விஷமிகள் டீப் ஃபேக் வீடியோக்களை உருவாக்கி பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றனர். பிரதமர் மோடி, அமித்ஷா, ராகுல், ஸ்டாலின், அண்ணாமலை என எந்த தலைவர்களும் டீப் ஃபேக் வீடியோக்களுக்கு தப்பவில்லை. லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட அமித்ஷாவை வைத்து உருவாக்கிய டீப் ஃபேக் வீடியோ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களின் இடஒதுக்கீட்டை குறைத்து விடுவோம் என்று அவர் பேசுவது போல் இருந்தது. ஆனால் அப்படி அமித்ஷா பேசவில்லை. இது தொடர்பாக பலரை மகாராஷ்டிரா அரசு கைது செய்தது.
இவ்வளவு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் டீப்ஃபேக் வீடியோ, போட்டோக்களை எளிதில் அடையாளம் காண்பது கடினம். இதற்குதான் புதிய சட்டம் தீர்வு காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களில் பதிவிடும் வீடியோக்களுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டீப்ஃபேக் வீடியோக்களுக்கு எதிரான டிஜிட்டல் இந்தியா சட்டத்தை ஒருமனதாக நிறைவேற்ற பாஜக விரும்புகிறது. எனவே லோக்சபா கூட்டத்தொடர் துவங்கும் முன்பே இந்த மசோதாவுக்கு மற்ற கட்சிகளிடம் ஆதரவு கோர பாஜக கூட்டணி அரசு முடிவு செய்துள்ளது.